இந்த உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது தவெகவில் ஸ்டார்ட் ஆயிருக்கோ?
கிட்டத்தட்ட தனியாக நின்று சண்டை போடுறோமோன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு அப்படியே நகர்ந்துருக்கு. ஸோ அதோட வெளிப்பாடுகள் இது. இத்தனை நாளாக மனசுக்குள்ள இருந்த எல்லா விஷயங்களும் சேர்த்து கோர்வையாக ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று இருந்துச்சுன்னா அப்பப்போ இந்த மாதிரி விஷயம் வரும். அதுவும் ஒரு கிரைசிஸ்க்கு அப்புறம் இது வரும். நாங்கள் எங்கள் கட்சியில் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு அப்புறமும் கழக குரல் வரும். பவர் is like அது ஒரு ஒரு அது ஒரு பிசாசு. அது நம்மளை தேடி வருமோ இல்லை நம்ம அதை தேடி போவோம். அது வந்ததுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உங்கள் வேலையை அவங்க செஞ்சுருக்காங்க, அந்த ஆதங்கத்தில் கேட்குறாங்க. அவங்க மேலேயும் குற்றம் கிடையாது. அவங்க அவங்க மேலே அவங்களை எப்படி குற்றம் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? ஆல்ரெடி இருக்கிற ஜெயன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்ல இங்கே மாதிரி அவங்க மட்டும்தான் இருக்கணும், அவங்கள தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ரொம்ப
புஷி ஆனந்தனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக கட்சியை இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
தாட் ப்ராசஸை நமக்குள்ளே நம்மள அறியாமே உள்ளே இறங்கிடுது. நமக்கும் சில டவுட்ஸ் வரும். ஆக்சுவலாக இவங்க எல்லாம் கழக குரல் ஒரு உயர்த்ததுக்கு முன்னாடியே அந்த அங்கே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நடுவில் உங்களுக்கு தெரியும், புஸ்ஸி ஆனந்தனாவே இல்லை கட்சி, அந்த மாதிரி நிறைய இது டீமே மாத்துறாரு, அந்த மாதிரிலாம் விஷயம் வந்தது இல்லையா. அவர் தாட்டுக்கு அதுக்கு முன்னாடியே கிராஸ் ஆயிடுச்சு. அதனால தான் ஏதோ ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும் போது தான் இந்த அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இன்னும் செட் ஆகலை. மேபி வந்து எல்லாரும் வைக்கிற மாதிரி கருத்துக்களை விங்ஸ் எல்லாத்தையுமே ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அது வேற மாதிரி மாறலாம். இன்னைக்கு இதுதான் நம்ம கையில் இருக்கு. இதுக்கு இதெல்லாம் Vijay நான் கண்டிப்பாக படிப்பார். Vijay நான் கண்ணில் படாமல் இந்த விஷயம் போகாது. அவருக்கு மற்றவங்க காட்டணும் அவசியம் இல்லை. அவரே ஃபோனில் அவர் அவரோட வேலையை அவரை பா அவர் பார்த்துட்டு போறாரு. ஸோ இதெல்லாம் அவர் கண்ணுக்கு போகும். ஸோ எங்கெங்கேருந்து எங்கெங்கே மிஸ்ஃபயர் ஆகுது. என்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
ஆக்டர் இளவரசு இருக்கார்ல, இப்போ சமீபத்தில் இட்லி கடையிலலாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம்.
அவர் வந்து விஜயகாந்த் சார் கூட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த டைமில் வந்து எங்கள் ஆசான்னு ஒரு படம் நடித்தார்.
ம்
அந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் நடிக்கும்போது விஜயகாந்த் சார் கட்சி ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆயிருக்கு.
ம்
அப்போ வந்து இளவரசு சார் வந்து விஜயகாந்த் சார்கிட்ட கேட்குறாராம், எப்படிண்ணே கட்சியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, எப்படி அனுபவம் இருக்குது, நீங்கள் இப்போ எம்எல்ஏவாகவும் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, யோ ஏன்யா எதிர்கட்சிக்காரன் பிரச்சனையை கூட ஈஸியாக சமாளிச்சிடலாம் போல இருக்குது, உள்கட்சிக்காரனை பேசி சமாளிக்க வைக்கிறதுக்குள்ளே தான் போதும் போதும் ஆயிடுது அப்படின்ட்டு வந்து சொன்னாராம்.
ம்
இளவரசுக்கிட்ட விஜயகாந்த் சார் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து இந்த கூட்டம் பல பேரை வந்து சமாளிக்கிறது, நலத்திட்ட உதவிகள் அப்படிங்கிறது வந்து புதுசு கிடையாது. அரசியல் வர்றதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிதான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறது தவெகவில் ஸ்டார்ட் ஆயிருக்கோ?
கிட்டத்தட்ட
ஓகே, அதை எப்படி பார்க்கறது?
ஒரு வகையில் நல்லது.
ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் நடக்காமல் எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு நடுவில் கேப் இருக்குல்ல, அது நடக்கிறது நல்லது ஒரு வகையில். சரி, எல்லா இடத்துலையுமே இப்போது ஒரு ஒரு கயாஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், லைக் எமர்ஜென்சி பீரியட் மாதிரி இல்லை ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த போருக்கு அப்புறம் வந்து உள்நாட்டில் உள்நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு அனமி அமைதி நிலவாது.
ம் ம்
ஏன்னா அது அதுலேருந்து அவங்க மீண்டு வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு கேயாஸ் நடந்திருக்கு. இந்த கேயாஸ் நடந்த டைமில் நடக்கிற விஷயங்கள், சுற்றி இருக்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ என்ன மெயின் பிரச்சனையாச்சு அப்படின்னா வந்து தனித்து நின்றுட்டோமோ, தனித்து நின்று சண்டை போடுற மாதிரி ஆகி போச்சோன்ற ஒரு தனியாக நின்று சண்டை போடுறோமோன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு அப்படியே நகர்ந்துருக்கு.
தனியாக நின்று
ஸோ அதோட வெளிப்பாடுகள் அது. இத்தனை நாளாக மனசுக்குள்ளே இருந்த எல்லா விஷயங்களும் சேர்த்து கோர்வையாக அது வெளியே வருது. அப்படி தான் பார்க்குறேன். எல்லா கூட நான் என்னென்னாலும் என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் குழப்பம் நல்லதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்
நான் அது நடந்தால் நல்லது நடக்கும், <laughs> ஓகேங்களா, அவ்வளோதான். மற்றபடி வந்து இதில் வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் போச்சு முடிஞ்சு போச்சுன்ற அளவுக்குலாம் கிடையாது. அதிருப்தியை வெளியே சொல்கிறான்ல, அவன் ரொம்ப நல்லவன். உள்ளேயே வச்சுன்னு என்னைக்காவது ஒரு நாள் அது வெடிஞ்சு வேற மாதிரி எங்கேயோ போய் விடுறதுக்கு இப்படி வெளியே சொல்லிடுறது எவ்வளவோ தேவையில்ல. அவனுக்கு வந்து அதை எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரியல. அவனு அவனுக்கு இருக்கிற சோஷியல் மீடியா பக்கத்தில் அவன் போடுறான், அவ்வளோதான்.
ஓகே. இப்போது அந்த ட்வீட்லாம் போடுறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்சி ஆரம்பித்து ஏறக்குறைய ரெண்டு வருஷத்தை தொட போகுது, கிட்டத்தட்ட பல அணிகள் கட்சிக்குள்ளே வந்து உருவாக்கியிருக்கலாம். ஆனால் அந்த அணிகள் எதுவும் உருவாக்கலை. தூத்துக்குடியிலேருந்து தவெகவை சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து ட்வீட் வந்து போட்டிருந்தார். மீனவர் அணி, அதற்கப்புறம் வந்து அகில இந்திய ம Vijay மக்கள் இயக்கம் அப்படிங்கிற மாதிரி பல அணிகளை உருவாக்கியிருக்கலாம்.
புரியுது.
பட் இது எதுவுமே உருவாக்காம பொதுச் செயலாளர் புஷி ஆந்தர் ஆனந்தனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக மட்டுமே நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோமா, இல்லை அவரோட தனிப்பட்ட வளர்ச்சி மட்டுமே கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து கேட்டிருந்தார். ஸோ அவரோட தனிப்பட்ட வளர்ச்சிக்காக இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக மாறுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, இது எனக்கு எப்படி நான் புரிஞ்சுக்க பார்க்கணும்னா, அவர் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஆள் ஊரில் இல்லை, எங்கே இருந்தாருன்ட்டு அவருக்கு தெரியும், ஓகேங்களா. இப்போ அந்த நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தனித்து நிற்கிறோமோ அப்படின்ட்டு சண்டை போட வேண்டிய நேரத்தில் அவர் இருந்து சண்டை போட்டிருந்தாருன்னா இந்த கேள்விகள் வந்து அவரை நோக்கி வரவே வராது. ஸோ இப்போ அவர் இல்லாமல் திடீர்னு திருப்பி அவர் பேக் டு இது வரும்போது அவர் இல்லாதப்பே சப்போர்ட் பண்ணிருந்தவங்களுக்கு ஒரு பை இன்ஸ்டன்ஸ் உள்ளேருந்து ஒரு இது வரும் இல்லையா. இப்போ இன்ஃபேக்ட் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி அவர் ஒரு பீரியட், அதாவது மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் Bussy Anand வந்து ஜாயின் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரோட வேலையை அவர் பார்த்துருந்தாரு. அதுக்கு முன்னாடிலேருந்தே ரசிகர்கள் இருக்காங்க. விஜயண்ணாவுக்கு வந்து அவங்க அப்பா தான் மன்றம் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அது வந்து ரசிகர், அதாவது ரசிகர் மன்றமாக வந்தது, அப்புறம் வந்து மக்கள் மன்றம், அதான் இது மாறி அப்படியே ப பரிணாம வளர்ச்சி வளருது. அதில் ஒரு பார்ட்டாக உள்ள ஒரு அவருக்கு முன்னாடி இருந்தவங்களும் இருப்பாங்க. பொதுவாக இவங்களோட சிஸ்டம்குள்ளே வராமல் விஜயநாக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து வெறும் Vijay மக்கள் இயக்கத்தில் இருந்தவங்க மட்டும் கிடையாது, அதை தாண்டி வெளியே இருக்க எவ்வளோ பேர். ஸோ வந்து அவங்களோட பார்வையில் இருக்கிற விஷயத்த அதை எடுத்து வைக்கிறாங்க.
மெயின் மேட்ரு என்னன்னா வந்து இந்த அணிகள் அணிகள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரொம்ப லார்ஜான டாபிக். நம்ம ரொம்ப லேசாக ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு பாலிடிக்ஸை ஏதோ ஒரு வகையில் டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த சங்கங்கள், இந்த ஒவ்வொரு இப்போ ஒரு ஆட்டோ சங்கமாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு பேருந்து ஓட்டுநர்கள் சங்கமாக இருக்கட்டும், லாரி ஓட்டுநர் சங்கமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுத்துக்குமே எல்லா விதத்துலையுமே இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே வந்து இந்த லேபர் ஒயிட் காலர் வரைக்கும் போகலாம். நீங்கள் இது எல்லா அடிமை இதில் விவசாயங்களாக இருக்கட்டும், இங்கே ஆல்ரெடி பெரிய பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க. நீங்கள் அந்த பிளேயர்ஸ் மத்தியில் போயிட்டு நீங்கள் உங்களை களை இறக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாசமாக போயிடும். அது அதை அதை ச ஹேண்டில் பண்ணுறதுக்கு தேவையான இப்போ மற்ற கட்சிகள் குற்ற வைக்கிற மாதிரி அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் இல்லை அப்படின்னு. இங்கே இந்த மாதிரி இது வந்து கிட்டத்தட்ட என்ஜிஓ கணக்கு இந்த அணிகள்ன்றது. டைரெக்டாக வந்து எலெக்ஷன் பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆகாமல் அந்த அவங்க எடுக்கிற துறையில் என்னென்ன பெட்டர்மெண்ட்ஸ் கொண்டு வரணுமோ அந்த விஷயங்கள். இங்கே ஆல்ரெடி இருக்கிற ஜெயன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க முதல்ல இங்கே மாதிரி அவங்க மட்டும்தான் இருக்கணும், அவங்கள தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குது. அது அதில் எடுத்த உடனே அது இன்னைக்கு இன்றைக்கே அதை செய்யணுன்ற அவசியம் ஆக்சுவலாக இல்லை. ஏன்னா ரெண்டு வருஷத்தில் செய்யணுன்ற அவசியம் ஆக்சுவலாக கிடையாது. திமுக வந்து அவங்களோட சங்கங்களை ஓப்பன் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னு நமக்கு தெரியும். நம்ம அதை எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கூட அதை பண்ணிக்கலாம். இது ஆரம்பத்தில் நானும் இந்த கருத்து வச்சுருக்கேன். ஏன் என் உட்கட்சி தேர்தல் கூட வைக்கலான்ட்டு நானும் சொல்லியிருக்கிறேன். நம்ம கணக்கில் க பகிர்ந்துனான்னு ஞாபகம் இல்லை. அதை செஞ்சுருக்கலாம். இப்பயும் கெட்டு போகல, ஸ்டில் டைம் is there. இன்னும் ஆறு மாதம் டைம் இருக்குது, தாராளமாக பண்ணலாம். இந்த அணிகளில் என்ன பிரச்சனைனா, இங்கே டாப் லெவலில் ஒன்று ரெண்டு அணிக்கு மட்டும்தான் அவங்க வந்து பொறுப்பாளர்கள் போட்டிருக்காங்க, மற்றவங்களாம் அந்த வாலண்டியர்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. சில அணிகளுக்கெல்லாம் இன்னும் தலைவர்களே நியமிக்கப்படலை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் கொள்கை பரப்பு செயலாளர்னு போட்டிருக்காங்க. அந்த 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 இது இருக்கு இல்லையா, கொள்கைக்குன்னு ஒரு அணியை உருவாக்கி அந்த அந்த அணியை வந்து அந்த பாசறையை வந்து இன்னும் ஃபுல் ஃப்ளெஜாக எடுத்துகிட்டு போயிருக்கலாம். மற்றதை செய்கிறாங்களோ இல்லையோ, ஏன்னா அதுதான் வந்து பேசிக், ஒரு கட்சியோட பேசிக். அதை பேஸ் அது என்ன ரூல்ஸ் உருவாக்குதோ அது பேஸ் பண்ணி தான் எல்லாமே நடக்கும், எல்லாரோட பார்வையும் இருக்கும். ஒரு மீனவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு கொள்கையில் நம்ம செயல்படுறோன்றது இந்த அணி தான் உருவாக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா செய்யணுன்றது தான் விஷயம். மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன், நம்புவோம்.
Bussy ஆனந்தனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக கட்சியை இயங்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்லை, இது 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 வெளியிருக்கிற தாட் ப்ராசஸை நமக்குள்ள நம்மள அறியாமையே உள்ளே இறங்கிடுது. நமக்கும் சில டவுட்ஸ் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சின்ன கம்பெனியில் அந்த பாஸ் வந்து உங்களுக்கு ஹெக்டிக்கான வேலையெல்லாம் கொடுப்பார், ஓகேங்களா. ஆனால் அங்கே நிறைய கற்றுக்க முடியும். அந்த பாஸ் வந்து நம்ம உழைப்பை சுரண்டுறாரு அப்படின்ற ஒரு பார்வை போயிடுச்சுன்னா அங்கேயே உங்கள் கத்தி கற்றுக்கிற ப்ராசஸும் கட் ஆகிடும்.
என்ன என்ன புரியல, அது என்னது?
ஒரு சின்ன கம்பெனியில் ஹெக்டிக்கான வேலையெல்லாம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
பாஸ் வந்து ஹெட்டிக்கான ப்ராசஸ்.
நீங்கள் அந்த அந்த பாஸ் வந்து நம்மளை ஹெக்டிக்காக வேலை வாங்குறாருன்ற மென்டாலிட்டிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க, நம்ம க நம்மளை சுரண்டுறாருன்ற மென்டாலிட்டிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா கற்றுக்கிற ப்ராசஸும் சேர்த்து கட்டாகும் சரிங்களா. இது சின்ன கம்பெனி. இந்த பெரிய கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, ஓனர் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. வேலை வாங்குறதுலாம் ஒவ்வொருத்தர், வேலை வாங்குறவங்களும் வேலை செய்கிறவங்க. அது இப்போ இந்த இந்த தாவேக்கு வந்து ரெண்டுத்துக்கு நடுவில் மாட்டிக்கிச்சு. இது சின்ன கம்பெனியும் கிடையாது, கார்பரேட் கம்பெனியும் கிடையாது. அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இன்னும் செட் ஆகலை.
மேபி வந்து எல்லாரும் வைக்கிற மாதிரி கருத்துக்களை விங்ஸ் எல்லாத்தையுமே ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அது வேற மாதிரி மாறலாம். பட் இன்னைக்கு இதுதான் நம்ம கையில் இருக்குது. ஸோ இதுக்கு இதெல்லாம் Vijay நான் கண்டிப்பாக படிப்பார். Vijay நான் கண்ணில் படாமல் இந்த விஷயம் போகாது. அவருக்கு மற்றவங்க காட்டணும் அவசியம் இல்லை. அவரே ஃபோனில் அவர் அவரோட வேலையை அவளை பா அவர் பார்த்துக்க போகிறாரு. ஸோ இதெல்லாம் அவர் கண்ணுக்கு போகும். ஸோ எங்கெங்கேருந்து எங்கெங்கே மிஸ்ஃபயர் ஆகுது, என்ன பிரச்சனை, அதை எப்படி அட்ரஸ் பண்ணணுன்ட்டு அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும்,
ஓகே, இப்போது Vijay சார் கண்ணுக்கு இது போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ உட்கட்சியில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு Vijay சார் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றத விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணாதான் அதுக்கு பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனே வந்து கிடைக்கும்.
கிடைக்கும்.
பட் இத்தனை நாள் கிட்டத்தட்ட வந்து ஆயிடுச்சு, இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த இருபது நாளைக்கு மேலே இந்த அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னன்னு பார்க்கறது போகலை.
என்ன பிரச்சனை சார்? ஒரே ஒரு மெயின் நான் வந்து அது பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன். அதை பா பாசிட்டிவும் அதுதான், நெகட்டிவும் அதுதான். இப்போ இந்த பழைய கதையில் சொல்லுவாங்க, இந்த கு ஏதோ மரத்தில் இருக்கிற ஏதோ குருவிக்கு குருவி வைக்க சொன்னால் என்ன தெரியுதுன்னு ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் மட்டும் டார்கெட் இருக்குது சரிங்களா? அந்த அதை தவிர மற்ற விஷயத்தை பற்றி அந்த நேரத்தில் கவனிக்கிறது இல்லை. அதை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற விஷயத்தை பற்றி கவனிக்கணும். ஸோ அந்த அந்த விஷயம் அது வந்து பா ஒரு வகையில் பாசிட்டிவும் அதுதான், நெகட்டிவும் அதுதான். இப்போ வந்து மலை அந்த கிளைக்கு மேலே இருக்கிற குருவியை பார்க்குறவங்க அந்த கிளை வந்து பட்டு போய்க்குதா இல்லையான்றது அப்பப்போ டைம்லி செக் பண்ணிக்கணும். அந்த அந்த விஷயம் அதை நான் அது பட்டு போகலை, இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு போகலை. ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று இருந்துச்சுன்னா அப்பப்போ இந்த மாதிரி விஷயம் வரும். அதுவும் ஒரு கிரைசிஸ்க்கு அப்புறம் இது வரும். நாங்கள் எங்கள் கட்சியில் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு அப்புறமும் கழக குரல் வரும். நாங்கள் இதெல்லாம் இப்போ ரெண்டு மூணு எலெக்ஷனில் பார்த்துட்டுனால எங்களுக்கு அது வந்து பெருசாக தெரியும்.
எலெக்ஷனை பார்க்காமலே இங்கே கழக குரல் வருதே.
இல்லை, அவங்க சைஸ் அப்படி, அவங்க சைஸ் அப்படி எல்லாத்துலேயுமே இருக்கும் ஜி. இப்போ நம்ம வந்து என்னதான் நியோ பாலிடிக்ஸ்குள்ளே நகுந்தாலுமே பவர் is like அது ஒரு ஒரு அது ஒரு பிசாசு அது சரிங்களா? அது நம்மளை சே நம்மளை தேடி வருமோ இல்லை நம்ம அதை தேடி போவோம். அது வந்ததுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதுங்களா? அதுதான் ரியாலிட்டி.
ம்
இப்போ கேட்குறவங்க they have அவங்க அவங்க வேலையை அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த ஆதங்கத்தில் கேட்குறாங்க. அவங்க மேலேயும் குற்றம் கிடையாது. அவங்க அவங்க மேலே அவங்களை எப்படி குற்றம் சொல்ல முடியும் சொல்லுங்கள்?
ம்
ஆனால் வந்து இந்த மேலேருந்து நீங்கள் பார்க்கும்போது அதை ஹேண்டில் பண்ணுற விதமே வேறு.
ம்
நீங்கள் வந்து இப்படி ஒவ்வொருத்தரையுமே வந்து கூப்பிட்டு அவங்கள ஒவ்வொருத்தரையும் திருப்திப்படுத்தவும் முடியாது.
ம்
அது ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. ஆனால் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம். இவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பல பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தால் அது வந்து சார்ட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வழியை கண்டிப்பாக பார்த்து ஆகணும். அப்போ தான் கட்சி ஒன்றா இருக்கும். எலெக்ஷன் நேரத்தில் எல்லாரும் ஒரே ஃபோர்ஸாக வேலை செய்ய முடியும். இல்லைன்னா அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு இருப்பாங்க. அது it will not work out. அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும். என்ன கேட்டால் அது உட்ல உட்கட்சி தேர்தல், ஆன்லைன்லேயே தேர்தல் நடத்துங்க. எலெக்ஷன் கமிஷன் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்லி அதை தேர்தல் நடத்துங்க. It will definitely work.
இந்த உட்கட்சி பிரச்சனை அப்படிங்கிறத Vijay சார் எப்படி பார்ப்பாரு? அதை சரி பண்ணுவதற்கு உண்டான வேலைகள் என்ன?
ஆக்சுவலாக இவங்கெல்லாம் கழக குரல் ஒரு உயர்த்ததுக்கு முன்னாடியே அந்த அங்கே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். என் நடுவில் உங்களுக்கு தெரியும், Bussy Anand வே இல்லை கட்சி, அந்த மாதிரி நிறைய இது டீமே மாத்துறாரு, அந்த மாதிரிலாம் விஷயம் வந்தது இல்லையா? அவர் தாட்டுக்கு அதுக்கு முன்னாடியே கிராஸ் ஆயிடுச்சு. அதனால தான் ஏதோ ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ஃபயரிங்லாம் அங்கேருந்து வருது. ஸோ
ஃபயரை ரீதிங்க் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்களே விர்ச்சுவல் வாரிஸ்.
அது இருக்கும் சார். இப்போ நீங்கள் திமுகவில் காலங்காலமாக ஓட்டு போட்டுங்கிறாங்களே இன்னைக்கு கூட, அவன் ஏதோ ஒரு காலத்தில் நிர்வாகியாக கூட இருந்திருப்பான், ஏதோ ஒரு பார்ட்டாக இருந்திருப்பான், அவனுக்கு ஏதோ ஒரு மனக்கசப்பு. சரி, நம்ம அதுதான் சொல்கிறோமே, நீங்கள் ஜனநாயகத்தில் நூறு சதவீதம் யாருமே வாக்கு போகிறதும் கிடையாது. வாக்கு போகிறது எழுபது எண்பது தான். அதுலேயும் வந்து ஒரு நாற்பது சதவீதம் எடுத்தால் ஜெயிச்சிருவாங்க. அப்போ வந்து not even hundred பர்சன்டேஜில் forty percent pass mark எடுத்தாலே நீங்கள் ரூல் பண்ணலாம். மிச்சம் இருக்க சிக்ஸ்டி பர்சன்ட் பீப்புளை நீங்கள் சாட்டிஸ்ஃபை கூட பண்ணலாம். அதுதான் ஜனநாயகம். நம்ம அதுதான் கட்சியும். நம்ம that that is how the system functions. நீங்கள் எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரே மாதிரி தாட் ப்ராசஸ் இருந்தாலும் அது பேர் வந்து சர்வாதிகாரம். அது வாய்ப்பே கிடையாது. அது விஜயனாவோட க க இதுக்கு பாடி லாங் அந்த மைண்ட் செட்டுக்கு அது வாய்ப்பே கிடையாது. அது பண்ணால் அது வந்து லைக் என்ன சொல்கிறது, நம்ம எடுத்துகிட்டு போகிற பாலிடிக்ஸ்க்கு அது அடையாளம் கிடையாது, அது நல்லதும் கிடையாது.
ம்
ஒரு என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் சொல்யூஷன் இது எல்லாத்துக்கும்னா உட்கட்சி தேர்தல்
ஓகே, உட்கட்சி தேர்தல் வரும் நாட்களில் நடக்கும். ஓகே, வர்ற பதினேழாம் தேதி Vijay அவர்கள் கரூருக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.
நடக்கலாம்.
வர்ற அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இன்னமும் ஏன் இந்த கால தாமதம்?
இல்லைங்க, நான் வந்து சி மறுபடியும் மறுபடியும் இதை வந்து நான் வந்து இன்னொருத்தவங்க மேலே ப்ளேம் போடணும்னு நான் நினைக்கல. அவர் மைண்ட் செட்டில், Vijay நான் mind settle he's he want to be law abiding citizen, அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்பயும் அரசாங்கம் அதை புறக்கணிச்சு மறுபடியும் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை ஏன் யாருமே பேச மாட்டோம்? இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் அதை ஏன் அரசாங்கம் வந்து சரி நடந்துச்சுப்பா, இதுக்கப்புறமாவது அவங்களுக்கு ஒழுங்காக தேவையான பாதுகாப்பை கொடுப்போம்ப்பா, இல்லை ரூல்ஸுக்கு நீ இதுதான் செய்யணும்னு சொல்லு, அதை செய்கிறோம் நாங்கள், டைமை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்கள், எல்லாமே நம்ம கொடுக்குறோம். கவர்மெண்ட்டு கிட்டேருந்து மெயில் வந்திருக்கு, மெயில் வந்த டிஜிபிக்கு போன மெயில் வெளியே லீக் ஆயிருக்கு, அதை பற்றி யாருமே ஆக்சுவலாக கேள்வி கேட்கல, எப்படி டிஜிபிக்கு போன மெயில் லீக் ஆச்சுன்ட்டு. சரி, மெயில் போயிருக்குது, அதுக்கப்புறம் பெர்மிஷன் அப்ரூவ் கொடுத்தீங்களா, யா ஏன் யாருமே கேட்கல? கொடுத்துருக்கோம்ல நாங்கள், நீங்கள் அட்லீஸ்ட் கா இல்லைங்க நிராகரி நிராகரிக்கப்பட்டிருக்குதுன்றனால ரிட்டர்னில் கொடுக்கணும்ல. ஆனால் வெளியே வந்து என்ன பிரச்சனை, இதெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்க மாட்டோம், அதுக்கு கொடுக்க மாட்டீங்கல்ல, இல்லைன்னு சொல்லி கொடுங்க, நாங்கள் அடுத்த வேலையை பார்ப்போம்ல, கோர்ட்டுக்கு நகருவோம், இல்லை ஏதாவது நகரணும்ல, எங்களை இழுத்தடிக்கிறது யார்? அது எல்லாருமே மறந்துடுறாங்க.
ம் அப்போ எப்போதான் அந்த பிளான்? தீபாவளி கிட்ட வந்தாச்சு.
தீபாவளி அதுதான் என்னங்க, நான் ரொம்ப என்ன பிரச்சனை சார், இவர் எவ்வளோ எவ்வளோ லா அப்படிங்க சிட்டிசனாக இருக்கு சிட்டிசனாக இருக்கிறோ, ஒரு நாள் நைட்டு முடிவு பண்ணாரா திடீர்னு வண்டி வண்டி எடுத்துன்னு கிளம்பிடுவார். அவர் கேரக்டர் அப்படி. அவர் முடிஞ்ச இவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறதே பெரிய விஷயம்.
அவர் கேரக்டரு இது வே- இது அவர் இன்வால்வ் ஆகாத விஷயமா இருந்தால் நேற்றுக்கு அங்கே தான் இருந்திருப்பார், கிளம்பி போய் எப்பயோ போயிட்டு இருப்பார்.
ஆமா, கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவங்கெல்லாம் அப்படிதானே. காலையில் அந்த சம்பவம் நடக்குது, ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாரையும் பார்த்தாங்க.
திடீர்னு பார்த்தா அந்த இவர் கூட ஒரு பேர் என்ன, அந்த அஜித்குமார் கூட சரி, அன்எக்ஸ்பெக்டட். அங்கே போய் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் நமக்குலாம் தெரியுது விஷயம் அங்கே போயிருக்கிறாருன்றது. அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவர் கேரக்டர் அப்படி. இதில் அவர் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால அவர் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் விஷயம்.
ஓகே, பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.